வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டியில் கஜேந்திர வரதர் நகர், அதில் வடக்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வருது. அந்த பிளாட்டு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே மாதிரி கோவில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டில் ரோட்டில் இருந்து உங்களுக்கு நூறு மீட்டர் தூரத்தில் வாக்கப் டிஸ்டன்ஸ் தான், பக்கத்துலேயே. அதாவது பத்மலீலா கல்யாண மண்டபம் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி கஜேந்திர வரதர் நகர். அதில் வடக்கு பார்த்த பிளாட்டு அஞ்சரை சென்டு விற்பனைக்கு வருது. ஒரு சென்டு பார்ட்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக அஞ்சரை சென்டு வடக்கு பார்த்த பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு. ஏன்னா சில பேர் வந்து டிடிசிபி அப்ரூவலாக கேட்குறீங்க. நான் அதில் சொல்லும் போதே வீடியோவில் டிடிசிபி அப்ரூவல் பிளாட் இருந்தால் சொல்லிடுவேன். அது கொஞ்சம் கவனித்து பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற இது வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். ரோட்டிலேருந்து பக்கத்துலேயே வந்துடும். உங்களுக்கு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த பிளாட் வந்து வந்துடும். இது வெங்கடேஸ்வரா கார்டனுக்கு முன்னாடியே இது வந்துடும். ஏன்னா வெலேஸ்தல் ரோட்லேருந்து உங்களுக்கு இது பக்கத்துலேயே வந்துடும். நூறு மீட்டர் தூரம் தான் இந்த பிளாட்டு. டோட்டலாக அஞ்சரை சென்டு வடக்கு பார்த்த பிளாட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இந்த பத்மலீலா கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி வரும். இதோட சைஸ் வந்து முப்பத்தஞ்சுக்கு எழுபது வரும். Thank you friends.